வணக்கம், Ithu Namma Kitchen. இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, கொத்தவரங்காயை போட்டு பலாக்கொட்டையும் போட்டு ஒரு புளி விட்டு கூட்டு பண்ண போகிறோம். இது வந்து side dish. கொஞ்சம் தளர்த்தியாக பண்ணினா சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடலாம், கெட்டியாக பண்ணினா தொட்டுக்க வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் தளர்த்தியாக பண்ணலான்னு இருக்கேன். கொத்தவரங்காயை நல்லா பொடியாக நறுக்கிட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். துவரம்பருப்பு ஒரு அழகாக துவரம்பருப்பை போட்டு நல்லா குழைய வேக விட்டுட்டு அதுலேயே என்ன பண்ணுறோம்னா, நம்ம பலாக்கொட்டை, கொத்தவரங்காய், கொஞ்சமாக ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி, தனி மிளகா பொடி ஒரு அரை ஸ்பூன், பெருங்காய ஜலம், உப்பு, மஞ்சப்பொடி, ஒரு ஸ்பூன் எண்ணெய், இதெல்லாம் விட்டு நல்லா 3 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கோம் நம்ம. இப்போ இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று அரைக்கணும். அதுக்கு என்னென்னா, ஒரு கை அளவுக்கு தனியாக, ஒரு அரை கை கடலைப்பருப்பு, ஒரு 2 மிளகாய் வத்தல், கொஞ்சம் தேங்காய் வந்து கொஞ்சமாக வச்சுட்டா போதும். இதெல்லாம் வச்சு இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேஸ்ட்டாக அரைக்க போகிறோம். இப்போ இந்த பேஸ்ட்டை இதை அரைச்சி எடுத்துட்டாச்சு. இப்போ இதோட இதை நம்ம வந்து சேர்க்கணும். கோர்ஸாகவும் அரைச்சிக்கலாம், நைஸாகவும் அரைச்சிக்கலாம். இது வந்து இப்படி தான் அரைக்கணும் அப்படிங்கிறதுலாம் எதுவும் கிடையாது, நம்ம விருப்பம்தான். நம்ம இப்படி கொஞ்சம் ஜலம் விட்டு இப்படியே மிக்சியை குடிக்கணும்னா இதில் இருக்கிறதெல்லாம் ஒட்ட வந்துடும். இந்த பாருங்க, இந்த மாதிரி இருக்கும். இது வந்து நம்ம இப்போ என்னன்னா ஒரு கொதி விடணும். அதுக்குள்ளே சைட் பை சைடாக இதில் என்னென்னு நம்ம வந்து இந்த குழம்பு வடாம், சாம்பார் வடாம், குழம்பு வடாம், எது வேணாலும் அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மெத்தடு. இன்னொரு நாளைக்கு நான் சொல்கிறேன். இதை கொஞ்சம் எடுத்து இதை எண்ணெயில் வறுத்துக்கணும். இப்போ நம்ம சட்டியை காய வச்சுருக்கேன். நான் இதில் வந்து ஒரு 3 ஸ்பூன் எண்ணெயை விடுறேன். குக்கிங் ஆயில் எது வேணாலும் விட்டுக்கலாம், வாத்தில் என்ன இருக்கோ அதை விட்டுக்கலாம். இப்போ இந்த குழம்பு வடாத்தை இதில் போட்டு நம்ம வறுக்கணும். இப்போ நம்ம பத்தாயிரத்துக்கு இதில் கொஞ்சம் பெருங்காய ஜலத்தை கொஞ்சம் விடுறோம்.
இது வறுபடுறதுக்கு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் தேவைப்படுறதுனால இன்னும் ஒரு ஸ்பூன் எண்ணெயை நான் விட்டுக்கிறேன். இப்போ இந்த கூட்டு வந்து கொதிக்கிறது. இதை வந்து நான் வந்து நடுக்கொதி வரணும். எப்பவுமே நடுக்கொதி வந்தால் நடுவில் தான் கொதிக்கணும். சுற்றி ரவுண்டாக கொதிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் நடுவில் கொதி வரும். நடுவில் நல்லா கொதி வந்த உடனே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அதுக்குள்ள இதை நல்லா செவக்க வறுத்துன்னு விடுறேன். இப்போ இது நல்லா கொதிச்சு கொடுத்து, இந்த மாதிரி நல்லா கொதிச்சு கொடுத்து இதை நான் ஆஃப் பண்ண போகிறேன். இந்த பிறகு நல்லா கொதிச்சு கொடுத்து இந்த குழம்பு வடை வந்து நல்லா செவக்க செவந்துட்டு வரணும். இது நல்லா வறுபட்டு கொடுத்து அதனால இதுலேருந்து இந்த இதுக்கு நான் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், இதை எடுக்கிறேன். இப்போ குழம்பு வடை இந்த மாரி செவக்க வறுக்கணும். இது மறுபடியும் அடுப்பை பற்ற வச்சுட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. கடுகு தாளிக்கணும் அதுக்கு. இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, இதுக்கு வேறு எதுவும் தேவை கிடையாது. இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காய் சவக்கா வறுத்து போடணும். இப்போ கடலை பருப்பு நல்லா வறுபடணும்.
சிம்மில் வச்சு வறுபட்ட அந்த கடலை பருப்பு எப்போ வறுத்தாலும் சிம்மில் வச்சு வறுபட்டாதான் அது நல்லா உள்ள வரைக்கும் வறுபடும். ஏன்னா இது கொஞ்சம் கெட்டி தன்மை கொண்டதுனால. இப்போ கொஞ்சம் தேங்காயை வறுத்து போடுறோம். இதில் இந்த கூட்டுக்கு கொஞ்சம் தேங்காயை நல்லா செவக்க வறுத்து போடுறோம். இது பல்லு பல்லாவும் போடலாம், துருவியும் போடலாம், எப்படி வேணாலும் போடலாம், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அது எண்ணெய் லீக் ஆகுதுப்பா. ஆமா, எங்க தெரியல எங்கன்னு.
இப்போ நல்லா செவக்க வறுபடுறது. இது வந்து தேங்காய் எண்ணெயிலையும் தாளிக்கலாம், இந்த மாரி நல்லெண்ணெயிலையும் தாளிக்கலாம், எப்படி வேணாலும் தாளிக்கலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வாசனையை கொடுக்கும். இது வறுபட்டு எடுத்து
இது
இதை வந்து நம்ம இப்போ இந்த கூட்டில் கொட்டுறோம்.
இது.
கடுகு, கடலைப்பருப்பு, தேங்காயெல்லாம் வறுத்து செவக்க வறுத்து இதில் கொட்டியாச்சு. இப்போ இந்த குழம்பு பதார்த்தத்தை நம்ம இதில் போடணும். இது இப்போ இந்த மாதிரி போட்டாச்சு. இதில் வந்து பச்சையாக கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நம்ம போடணும். இதில் வந்து பச்சை கருவேப்பிலையும் நம்ம போடுறோம். கொத்தமல்லி இல்லை, அதனால் நான் போடலை. இதெல்லாம் போட்டாச்சு, அவ்வளோதான். இந்த டிஷ்ஷு ரெடி ஆகிடுத்து. நீங்கள் சர்வ் பண்ணலாம். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பாருங்கோ. செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.